வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை பார்த்து, ஒருவேளை என் ஜனங்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை கர்த்தரை அறிந்திருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் ஒருவேளை தங்களை தாழ்த்தாத ஜனங்கள் அல்லது ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாதபடிக்கு பொல்லாத வழிகளிலே நிலைத்திருக்கிறவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, பரலோகத்தில் இருக்கிற நான் அவர்கள் வழிகளை அறிந்து, அவர்கள் மனம் திரும்புதலை அறிந்து, அவர்கள் பாவங்களை மன்னித்து தேசத்திற்கு சேமன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் அல்லது கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று பெயர் பெற்றும் பொல்லாத வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிற தன்மையை குறித்து ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவருடைய நாமத்தை தரித்து கொண்டும் இயேசு கிறிஸ்துவின் பெயரை தரித்து கொண்டும் ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத பொல்லாத வழிகளை விட்டு நீங்கள் மனம் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நம்மை நாமே நிதானித்து அறிந்து பார்ப்போமே என்றால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டு அல்லது அவரை அறிந்து கொண்டு யாரெல்லாம் பொல்லாத வழிகளிலே நிலைத்திருக்கிறோமோ, பாவ வழிகளிலே நிலைத்திருக்கிறோமோ, அக்கிரம செய்கைகளிலே நிலைத்திருக்கிறோமோ, அவர்கள் அவைகளை விட்டு திரும்பி ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்பு அறிக்கை செய்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கும் நீங்கள் இருக்கின்ற தேசத்திற்கும் சேமத்தை கொடுக்கிறார். அப்பொழுது நாம் அவரை தேடுகின்ற பொழுது, அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் பதிலளிக்கிறவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை பொல்லாத வழிகளை விட்டு திரும்பும்படியாய் ஆவியானவர் நம்மை அழைக்கிறார். நான் எவ்விதமான பொல்லாத வழிகளிலே அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளிலே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். பொல்லாத வழிகளை விட்டு கர்த்தராகிய இயேசு வண்டை திரும்புவோம். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நிமித்தமாய் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன், ஆமேன்.